அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் சங்கம் வளர்த்த மதுரையில் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் அமைந்துள்ள ஒரு குடைவரை கோவில். இந்த திருத்தலத்தின் பெருமையை பற்றி சங்ககால நூல்களான பரிபாடல், திருமுருகாற்றுப்படை, அகநானூறு, கலித்தொகை மற்றும் மதுரை காஞ்சி ஆகிய இலக்கியங்களில் பாடப்பெற்றுள்ளது. மேலும் சைவ சமய குரவர்களான திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர் ஆகியோராலும் பாடப்பட்டிருக்கு. மதுரைக்கு வயது எவ்வளவோ அவ்வளவு வயது திருப்பரங்குன்றத்திற்கும் உண்டு. இன்று thiruparankundram மலை குறித்து பல்வேறு விவாதங்கள் எழுந்திருக்கிறது. thiruparankundram மலையில் காசி விஸ்வநாதர் கோவில் உள்ளது. பழனியாண்டவர் கோவில் மலைப்பாதை வழியாக காலம் காலமாக காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு வேல் எடுத்துச் செல்லப்படுகிறது. குறிப்பாக மலையில் சில நாட்களுக்கு முன்பு அங்கு ஆடு பலி கொடுக்க சென்ற நபர்களால் பெரிய அளவில் பிரச்சனை ஏற்பட்டது. திருப்பரங்குன்றத்தில் அசைவ உணவு சாப்பிட்டவர்கள் அங்கிருந்த சமணர் வாழ்ந்த படுகையில் பச்சை பெயிண்ட் அடித்துள்ளார்கள். இது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை thiruparankundram மலையில் உள்ள சிக்கந்தர் பாதுஷா தர்காவில் ஆடு கோழிகளை பலியிட வேண்டும் என இஸ்லாமிய மக்கள் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கு இந்து அமைப்புகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் அங்கு ஆடு கோழிகளை பலியிட தடை விதிக்கப்பட்டது. இரு தரப்பினரிடையே கடுமையான மோதல் போக்கு நிலவி வருகிறது. அங்கு சில இஸ்லாமிய அமைப்புகள் சென்றது சர்ச்சையான நிலையில தற்போது இந்து முன்னணி உள்ளிட்ட அமைப்புகள் போராட்டத்தை அறிவித்துள்ளது. உண்மையில் thiruparankundram மலை யாருக்கு சொந்தமானது? இந்த திருப்பரங்குன்றத்தின் பின்னணி என்ன? இந்த மலையின் வரலாறு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. திருப்பரங்குன்றத்தின் தொன்மை பொது காலத்திற்கு முந்தையது. கிறிஸ்தவத்திற்கு முந்தைய மற்றும் பிந்தைய காலங்களில் இந்த குகைகளை ஆக்கிரமித்த சமண துறவிகளுக்கான தொடர்ச்சியான பாறை வெட்டப்பட்ட படுகைகளை கொண்ட இயற்கை குகைகள் மலையின் நடுவில் கிட்டத்தட்ட பெரிய மலையின் மேற்கு முகத்தில் காணப்படுகின்றது. அங்கு பொறிக்கப்பட்டுள்ள பிராமி கல்வெட்டு இந்த உண்மையை உறுதிப்படுத்துகிறது. கிமு ஒன்றாம் நூற்றாண்டு முதல் கிபி ஒன்றாம் நூற்றாண்டு வரையிலான நான்கு தமிழ் பிராமி கல்வெட்டுகள் கல்படுகைகளின் முன்பக்கத்தில் பொறிக்கப்பட்டுள்ளது. மேலும் கல்படுகைகளின் வரிசைக்கு மேலே உள்ள தங்குமிடத்திலும் பொறிக்கப்பட்டுள்ளது. இன்று முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் வீடாக thiruparankundram இருந்தாலும் இந்த கோவில் உண்மையில் சிவனுக்காக உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. கிபி ஆறு எட்டாவது நூற்றாண்டில் அப்போது ஆட்சியில் இருந்த பராந்தக நெடுஞ்சடையனின் ஆறாவது ஆட்சி ஆண்டில் இந்த கோவில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பராந்தக நெடுஞ்சடையனின் படையில் இருந்த சாத்தன் கணபதி என்பவர்தான் இந்த கோவிலை உருவாக்கியதாக கல்வெட்டுகள் கூறுகின்றன. தொடக்கத்தில் இருந்தே இந்த கோவிலில் முருகன் துணைக்கடவுளாகத்தான் இருந்திருக்கிறார். ஆனால் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டில், அதாவது தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த கோவில் முருகன் கோவிலாக மாறியிருக்கலாம் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இது தவிர கிபி எட்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த குடைவரை கோவில் ஒன்றும் மலையில் இருக்கிறது. மலையின் தெற்கு பகுதியில் உள்ள இந்த குகை தற்பொழுது அர்த்தநாதீஸ்வரர் கோவிலாக இருக்கிறது. ஆனால் தொடக்கத்தில் சமண குகையாக இருந்திருக்கிறது என்று தொல்லியல் ஆய்வாளர்கள் கூறியிருக்கிறார்கள். thiruparankundram சங்க காலத்திலேயே முக்கிய சமண தலமாகத்தான் விளங்கியுள்ளது. மூன்று தமிழ் பிராமி கல்வெட்டுகள் கிமு முதல் நூற்றாண்டை சேர்ந்தவை இங்கு காணப்படுகின்றன. thiruparankundram மலையில் சிக்கந்தர் தர்காவின் பின்புறம் உள்ள மலைச்சரிவில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட சமண துறவியர் வடக்கிருந்து உயிர் நீத்த செய்தியை கூறும் கல்வெட்டு ஒன்று தொல்லியல் ஆய்வாளர்களால் கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த கல்வெட்டு கிரந்தமும் தமிழும் கலந்து எழுதப்பட்டுள்ளது. இதனை பாண்டிய நாட்டு வரலாற்று ஆய்வு மையத்தின் ஆய்வாளர்களான உதயகுமார், முத்துப்பாண்டி, முருகன் ஆகியோர் கண்டுபிடித்துள்ளனர். இந்த வரலாற்றின் தொடர்ச்சியாகத்தான் இங்கு தர்கா வந்திருக்கிறது. டெல்லியில் சுல்தான் ஆட்சியில் இருந்தபோது இங்கு சுந்தரபாண்டியருக்கு உதவுவதாக கூறி இஸ்லாமிய படைகள் மதுரைக்குள் நுழைந்தன. அதாவது ஆயிரத்து முன்னூற்று பத்தாம் ஆண்டில் இஸ்லாமிய படைகள் மதுரைக்குள் நுழைந்திருக்கலாம் என்றும் பின் நாட்களில் பாண்டியர்களை வீழ்த்தி ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி நான்கில் சுல்தான் ஆட்சி மதுரையில் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தி இரண்டில் அலா அல்தீன் சிக்கந்தர் ஷா மதுரையின் சுல்தானாக ஆட்சியில் இருந்தார். சுல்தான்களால் வீழ்த்தப்பட்ட பாண்டியர்கள் திருப்பாண்டியனின் தலைமையில் விஜயநகர பேரரசு ஆதரவுடன் பெரும் படை திரட்டி போர் செய்தனர். இந்த போரில் ஆயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டார்கள். அதே நேரம் சிக்கந்தருக்கு உதவ ராமநாதபுரத்தில் இருந்து மற்றொரு சுல்தான் பெரும் படைகளை அனுப்பினார். ஆனால் அதற்குள் பாண்டியர்கள் திருப்பரங்குன்றத்தை கைப்பற்றிவிட்டனர். பதிலுக்கு சுல்தான் படைகள் மதுரையை கைப்பற்றியது. மதுரையின் ஆளுநர் பொறுப்பு சிக்கந்தரிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் அவர் மன அமைதிக்காக திருப்பரங்குன்றத்தில் குடியேறினார். மதுரையின் கடைசி முஸ்லிம் ஆட்சியாளரான சிக்கந்தர் ஷா தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்பட்டார். இந்த குகை ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்து முதல் சரியாக நூற்று பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய தொல்பொருள் ஆய்வின் கட்டுப்பாட்டில் உள்ளது. பின்னர் அவரது உடல் அங்கேயே நல்லடக்கம் செய்யப்பட்டது. அந்த இடத்தில் தர்காவும் உருவானது. சிக்கந்தர் தர்கா என்று பெயரும் சூட்டினார்கள். அது மட்டுமல்லாமல் மலைப்பகுதிகளையே சிக்கந்தர் மலை என்று அழைக்கவும் துவங்கினர். இந்த தர்காவில் இரண்டு சமாதிகள் இருக்கின்றன. ஒன்று சுல்தான் சிக்கந்தர் உடையது, இரண்டாவது இவருடைய மந்திரி லுக்மான் சிரிப் என்பவருடையது. தற்போதைய தர்கா கட்டிடமானது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தில் இளையான்குடி மீரா முகையதீன் ராவுத்தர் என்பவரால் கட்டப்பட்டது. ஆக வரலாறு காலம் தொட்டே இந்த மலை இந்து, சமணம், இஸ்லாம் ஆகியோருக்கு இடம் அளித்து வந்திருக்கிறது. இதுவரை இந்த மலை மத நல்லிணக்க மலையாகத்தான் பார்க்கப்பட்டு வந்திருக்கிறது. ஆனால் தற்போது இந்த இடத்தில் சர்ச்சை எழுந்திருக்கிறது. thiruparankundram மலை மீது காசி விஸ்வநாதர் கோவில் மற்றும் தர்காவில் தினசரி ஏராளமானோர் வழிபாடு நடத்தி வருகின்றனர். ஆனால் கடந்த சில நாட்களாக மலை மீது உள்ள தர்காவில் ஆடு மற்றும் கோழியை உயிர் பலி கொடுக்க கூடாது என இந்து அமைப்பினர் வலியுறுத்தி வருகின்றனர். இது அரசியல் விவகாரமாகவும் உருவெடுத்துள்ளது. thiruparankundram மலையில் காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கின்றது. பழனி ஆண்டவர் கோவில் மலைப்பாதை வழியாக காலம் காலமாக காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு வேல் எடுத்துச் செல்லப்படுகிறது. மலையடி வாரத்தில் குடிகொண்டிருக்கும் முருகப்பெருமானின் தலைக்கு மேல் நாங்கள் ஆடு வெட்டுவோம் என்று சொல்வது முருகப்பெருமானை இழிவுபடுத்தி அவமானப்படுத்தும் செயல். காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு செல்லும் பக்தர்களின் மனதை புண்படுத்துவதோடு இந்துக்களின் வழிபாட்டு உரிமையையும் மரபுகளையும் பறிக்கும் செயல் என்று இந்து அமைப்புகள் கூறுகின்றன. இதனால் தற்பொழுது அங்கு போராட்டங்கள் நடந்து வருகின்றன. சரி, இந்த திருப்பரங்குன்றத்தில் கோவில் உருவான புராண கதை என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். கைலாயத்தில் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை உபதேசிக்கும் போது தன் தாயாரினுடைய மடி மீது முருகப்பெருமான் அமர்ந்திருந்தாராம். தாய்க்கு தந்தையார் பிரணவ மந்திர உபதேசம் செய்த போது அதனை குழந்தையாக தாயின் மடியில் அமர்ந்திருந்த முருகப்பெருமானும் கேட்டு ஞானம் பெற்றார். ஆனால் குருவால் உபதேசிக்கப்பட வேண்டிய ரகசியத்தை மறைமுகமாக அறிந்து கொண்டதன் காரணமாக முருகப்பெருமானுக்கு பாவம் உண்டானது. இதற்கு பரிகாரம் செய்யும் நோக்கில் பூலோகம் வந்து தவம் செய்தார் சிவமைந்தன். அந்த தவத்தின் முடிவில் முருகப்பெருமானின் பாவம் விலகியது. இந்த நிலையில் சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் தோன்றி முருகப்பெருமானுக்கு அங்கு காட்சி தந்து தவத்தை பாராட்டினார்கள். அந்த தலம்தான் பரங்குன்றம். இதுவே முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் வீடாக அமைந்தது. பரம்பொருளான சிவபெருமான் குன்றம் எனும் மலை வடிவாக காட்சியளிக்கும் இடம் thiruparankundram. திரு பிளஸ் பரம் பிளஸ் குன்றம் என பிரிக்கப்படுகிறது. பரம் என்றால் பரம்பொருளான சிவபெருமான், குன்றம் என்றால் குன்று, அதாவது சிறுமலை. திரு என்பது அதன் சிறப்பை உணர்த்தும் அடைமொழியாக சேர்த்து thiruparankundram என்றானது. சிவபெருமான் பார்வதி தேவி இங்கு பரங்கிநாதர் என்றும் ஆவுடை நாயகி என்றும் பெயர் பெற்றார்கள். இவர்கள் காட்சியளித்த திருப்பரங்குன்றத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் இருக்கிறது. எனவே thiruparankundram முருகப்பெருமான் ஆலயத்திற்கு செல்லும் பக்தர்கள் முதலில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வழிபடுதல் நல்லது என்பது ஐதீகமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் தை மாதத்தில் பூச நட்சத்திரத்தன்று காட்சி தந்தார். எனவே தைப்பூசத்தன்று சிவபெருமானையும் முருக கடவுளையும் வழிபடுகின்றவர்கள் இஷ்ட சித்திகளை பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. எனவே திருப்பரங்குன்றத்தில் தைப்பூச விழா பத்து நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமான் அவதாரம் செய்ததன் நோக்கமே சூரபத்மனையும் அவனது சேனைகளையும் அழித்து தேவர்களை காப்பது. அவ்வண்ணமே முருகப்பெருமான் அவதாரம் செய்து சூரபத்மனை அழித்து அவனை மயிலும் சேவலும் ஆக்கி மயிலை வாகனமாகவும் சேவலை கொடியாகவும் ஏற்றுக்கொண்டருளினார். இதனால் மகிழ்ச்சி அடைந்த தேவர்கள் துயர் நீங்கி நிம்மதி பெற்றார்கள். அதனால் முருகப்பெருமானுக்கு தன்னுடைய நன்றியை செலுத்தும் வகையில் இந்திரன் தன் மகளாகிய தெய்வானையை திருமணம் செய்து கொடுக்க விரும்பினான். இதன்படி முருகன் தெய்வானை திருமணம் இந்த திருப்பரங்குன்றத்தில் நடந்தது. இந்த குன்றமானது சிவலிங்க வடிவிலேயே காணப்படுவதால் சிவபெருமானே குன்றின் உருவில் காட்சியளிப்பதாக எல்லோராலும் வணங்கப்பட்டு வருகிறது. இந்த மலையின் உயரம் சுமார் நூற்று தொண்ணூறு மீட்டர். இந்த மலையை நித்தம் வலம் வந்து வழிபட்டால் தொழுவாரின் வினைகளெல்லாம் தீர்ந்துவிடும் என்று திருஞான சம்பந்தர் தான் இயற்றிய தேவாரத்தில் பாடியுள்ளார். சங்க இலக்கியங்களில் அகநானூற்றில் இந்த மலை முருகன் குன்றம் என்றும் அழைக்கப்படுகின்றது. மேலும் திருமுருகாற்றுப்படை, கலித்தொகை, மதுரை காஞ்சி, பரிபாடல் போன்ற சங்க இலக்கியங்களில் இந்த மலை பற்றிய செய்திகள் காணப்படுகின்றன. இத்திருத்தலத்திற்கு இலக்கியங்களில் தன்பரங்குன்று, தென்பரங்குன்று, பரங்குன்று, பரங்கிரி, திருப்பரங்கிரி, பரமசீனம், சத்தியகிரி, கந்தமாதனம், கந்தமலை என பல்வேறு பெயர்கள் உள்ளன. லிங்க வடிவில் இருக்கும் இம்மலையை பற்றி சைவ சமய குரவர்களில் சுந்தரமூர்த்தி நாயனார், திருஞான சம்பந்த பெருமான் ஆகியோர் இந்த ஊருக்கு வந்து ஆலய வழிபாடு செய்து பதிகங்கள் பல பாடியுள்ளார்கள். சங்ககால புலவரான நக்கீரர் இத்தலத்து முருகப்பெருமானை வழிபட்டு தனது குறைகளை நீக்கிக் கொண்ட திருத்தலம் இந்த thiruparankundram திருத்தலம். முற்கால பாண்டிய மன்னர்கள் காலங்களில் குடைவரை கோவிலாக தோற்றம் பெற்ற இந்த திருக்கோவில் பிற்கால பாண்டிய மன்னர்கள் காலங்களில் மேலும் பொலிவு பெற்று நாயக்கர் காலத்திலும் அழகிய மண்டபங்களை உடைய கோபுரத்துடன் ஏற்றம் பெற்றது. தென்புறத்தில் உள்ள குடைவரை கோவிலுக்கு அருகில் சமணர்களின் கற்படுகை அமைந்துள்ளது. பாண்டியர்கள் முதல் இடை கடை என மூன்று தமிழ்ச்சங்க காலங்களிலும் ஆட்சி புரிந்துள்ளனர். சடையவர்மன் என்னும் பட்டம் பெற்று ஆட்சி புரிந்த நெடுஞ்சடையன் பராந்தகன் கிபி எழுநூற்று அறுபத்தி ஐந்து முதல் எட்நூற்று பதினைந்தாம் ஆண்டு காலத்திய செப்பேடுகள் லண்டன் பிரிட்டிஷ் பொருட்காட்சிகளிலும் சென்னை பொருட்காட்சிகளிலும் கிடைக்கப் பெற்றிருக்கின்றன. thiruparankundram கல்வெட்டுகள் இவனது ஆட்சி காலத்திற்கு சான்று கூறுகின்றது. நெடுஞ்சடையன் பராந்தகன் தளபதிகளில் ஒருவராகிய சாத்தன் கணபதி என்பவர்தான் திருப்பரங்குன்றத்தில் சிவபெருமானுக்கு கோவில் கட்டியுள்ளார். அந்த கோவிலே இன்று வழிபாட்டில் உள்ள திருப்பரங்குன்றத்து குடைவரை கோவில். நாயக்கர் ஆட்சி காலத்தில் இந்த திருக்கோவிலுக்கு பெரிய அளவில் நாயக்கர்கள் திருப்பணிகள் செய்துள்ளார்கள். ராஜகோபுரத்தை வீரப்ப நாயக்கர் சக ஆண்டு ஆயிரத்து ஐநூற்று ஐந்தில் கட்டி முடித்துள்ளார். மேலும் இவர் கோவில் திருமதிலையும் கட்டி முடித்துள்ளார். திருமலை நாயக்கர் கிபி ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஒன்பதில் முருகனை எப்போதும் தாம் வழிபட்டு கொண்டிருப்பது போன்று தம் உருவச்சிலையையும் தம் மனைவியர் இருவர் உருவச்சிலையையும் அமைத்துள்ளார். திருக்கல்யாண மண்டபம் எனும் திருவாட்சி மண்டபமும் நாயக்கர் ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்டதுதான். இந்த மண்டபத்தில் நாற்பத்தி எட்டு தூண்களுடன் கூடிய அழகிய கண்கவரும் சிற்பங்களும் ராணி மங்கம்மாள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. இந்த கோவில் பாறையால் கட்டப்பட்ட கட்டிடக்கலையை பயன்படுத்துகிறது மற்றும் ஆறாம் நூற்றாண்டில் பாண்டியர்களால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. புராணத்தின்படி முருகன் அரக்கன் சூரபத்மனை வதம் செய்து அவனது துணைவியான தேவசேனாவை கோவிலில் மணந்தான். முருகன் தன் தந்தையான சிவனை இந்த தலத்தில் பரங்கிரிநாதராக வழிபட்டதாகவும் கூறப்படுகிறது. thiruparankundram மலையின் கிழக்கு பகுதி பெரிய பாறையாகவும், மேற்கு பகுதி சிவலிங்கம் போலவும், வடக்கு பகுதி கைலாயம் போன்றவும், தெற்கு பகுதி யானை ஒன்று படுத்திருப்பது போலவும் காட்சி தருவதை நாம் பார்க்க முடியும். பௌர்ணமி அன்று இந்த மலையை சுற்றி வலம் வந்து வழிபட்டால் நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது ஐதீகம்.